எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் புளி சேர்க்காம ரெண்டு விதமான பருப்பு ரசம் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று எலுமிச்சம்பழ ரசம், இன்னொன்று வந்து பைனாப்பிள் ரசம். பொதுவாக ரசம் அப்படிங்கிறது தினமுமே செஞ்சு சாப்பிட்றது நல்லது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாம்பார் மட்டும் செய்வாங்க, இல்லை சாம்பார் செஞ்சுட்டு ரசம் செய்ய மாட்டாங்க, இல்லை ரசம் மட்டும் செய்வாங்க. ரசம் தினமுமே செய்து சாப்பிட்றது நல்லது. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகு ஜீரகம்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது புளி சேர்க்காம செய்யக்கூடியது அப்படிங்கிறப்போ இன்னுமே உடம்புக்கு நல்லது. எலுமிச்சம்பழம், பைனாப்பிள்லாம் சிட்ரிக் ஆசிட் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி. இந்த டேஸ்டான ரெண்டு வகை ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம முதல்ல பார்க்க போகிற ரசம் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழ ரசம். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி. பொதுவாக தக்காளி நம்ம தண்ணியில் வேக வச்சு செய்வோம். ஆனால் இதை மிக்சியில் அரைச்சிட்டோம்னா நல்ல ஒரு சூப் மாதிரி கிடைக்கும். இந்த கருவேப்பிலையும் தக்காளியும் மிக்சியில் அரைச்சி அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். முக்கால் லிட்டர் அளவுக்கு நான் ரசம் செய்ய போகிறேன். அதனால் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேன். பருப்பு வேக வைக்கிறப்பையும் மஞ்சப்பொடி சேர்த்து கொடுங்க. வறுத்த ஜீரகப்பொடி ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். நீங்கள் ரெண்டையுமே சேர்த்து கூட தாராளமாக வறுத்து பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதுக்கு ஒரு பச்சை மிளகாவை நல்லா கீறி போட்டுக்கலாம். நல்ல வாசனையாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ரசப்பொடிலாம் பார்த்திங்கன்னா இதுக்கு ரொம்ப கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். அதனால் ஒரு பச்சை மிளகாய் கீறி போட்டுக்கலாம். கண்டிப்பாக இஞ்சியும் சேர்த்துக்கணும். இஞ்சி பார்த்திங்கன்னா ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவு இஞ்சியை தோல் எடுத்து துருவி போட்டுக்கலாம். பாருங்கள், ரசப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். நார்மலாக ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு ரசம் பண்ணணும் அப்படின்னா ரசப்பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டால் தாங்க சரியாக இருக்கும். ஆனால் அந்த எலுமிச்சம்பழ ரசம் அப்படிங்கிறப்ப கொஞ்சமாக அந்த மல்லி வாசனை இருக்கணும், மிளகு ஜீரக வாசனை இருக்கணும். அப்படிங்கிறப்ப ரசப்பொடியை குறைச்சி போட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஓரளவு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் தாங்க பருப்பு. அதை நல்லா ஊற வச்சு நிறைய தண்ணி விட்டு வேக வச்சு நல்லா கடைஞ்சிட்டேன் மத்தில். அந்த மாதிரி கடைஞ்சி வேக வச்ச துவரம்பருப்பு மஞ்சப்பொடியோடு வேக வச்சுருக்கேன், அதை சேர்த்தாச்சு. அந்த பாத்திரம் முழுக்க தண்ணியும் சேர்த்தாச்சு. லிக்யூடாக இருக்கணுங்க. அந்த துவரம்பருப்புடைய உருவே தெரியக்கூடாது, சூப்பு மாதிரி இருக்கணும். இது எந்த அளவுக்கு நமக்கு கொதிக்க விடணும் அப்படின்னா பால் பொங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொங்குற ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திடணும். இப்போ இந்த சமயத்தில் தான், அதாவது அடுப்பை நிறுத்தின அப்புறம் தான் ஒரு மூணு டீஸ்பூன் எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்க்கணும். அடுப்பில் ரசம் கொதிச்சுட்ருக்கப்போ எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துட்டா கசந்து போயிடும். கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கார்னிஷ் பண்ணி இறக்கிடலாம். இதுக்கு தாளிதம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த தாளிதம் கரண்டியே எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி வானொலி தோசைக்கல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். ஒன்றரை டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூட கடுகு ஜீரகம் நல்லா பொரிய விட்டு இந்த ரசத்தில் சேர்த்துக்கலாங்க.
சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரசம் மீந்து போச்சு அப்படின்னா ஒரு ஜூஸ் வடிகட்டலில் அப்படியே வடிச்சிட்டிங்கன்னா அந்த பச்சை மிளகாய் இஞ்சி எல்லாம் தங்கிப்படும். அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது அப்படியே நீங்கள் சூப் மாதிரியும் குடிக்கலாம். திரும்ப சூடு பண்ணணும் அப்படின்னா வெந்நீரில் வச்சு சூடு பண்ணணுங்க, அப்படியே அடுப்பில் ஏற்றக்கூடாது. அடுத்தது பைனாப்பிள் ரசம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பைனாப்பிள் பீஸ் எடுத்திருக்கேன். நம்ம ரசம் செய்யக்கூடிய பாத்திரம், அப்புறம் அந்த பைனாப்பிளுடைய புளிப்புத்தன்மை, அதை பொறுத்து தாங்க நம்ம பைனாப்பிள் சேர்த்துக்கணும். இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்க பைனாப்பிள் நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ரெண்டு பைனாப்பிள் எடுத்துகிட்டு முக்கால் லிட்டர் அளவுக்கு ரசம் செய்ய போகிறேன். இந்த பைனாப்பிளை மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைச்சின்னு வந்தால் அந்த பைனாப்பிள் ஜூஸை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய கண்ணு உள்ள ஜூஸ் வடிகட்டில் வடிகட்டி வச்சுக்கிறேன். இதை ஒரு கப்பு எடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் பருப்பை வேக வச்சு நல்லா கடைஞ்சி அதை ஒரு கப்பு எடுத்துக்கிறேன், தண்ணியும் சேர்த்து. இது தாங்க அளவு. இது வந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு ரசம் பண்ணலாம். பைனாப்பிள்லேயும் ஒரு புளிப்பு தன்மை இருக்கிறனால ஒரே ஒரு தக்காளி நான் எடுத்துக்கிறேங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், வறுத்த ஜீரகப்பொடி அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், ஒரு பச்சை மிளகா, ஒன்றரை இன்ச்சுக்கு இஞ்சி, ஒரு எலுமிச்சம்பழம். ஏன் நம்ம பைனாப்பிள் ஜூஸும் போட்டு எலுமிச்சம்பழம் ஜூஸும் சேர்க்கணுமானா பைனாப்பிளில் ஒரு இனிப்பு தன்மை இருக்கும், புளிப்பு போகாது. அதுக்காக இதை நம்ம எடுத்துக்கணும். பைனாப்பிள் ரசம் செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்தாச்சு. இதுக்கு பொடி பொடியாக நறுக்கி தக்காளி சேர்த்துக்கிறேன். வேணும்னா நீங்கள் அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாவை கீறி போட்டாச்சு. இஞ்சியை துருவி போட்டுக்கணுங்க. எப்படி எலுமிச்சம்பழம் ரசம் செஞ்சோமோ அதே மாதிரி துருவி போட்டால் தான் நமக்கு அது வாயில் தட்டுப்படாது. ரசத்தோடு சேர்ந்து அப்படியே நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை சேர்த்தாச்சு. உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் ஒன்றா சேர்த்துடலாங்க. ஒன்றா சேர்த்து கொதிக்க விடணும். வறுத்த ஜீரகப்பொடி அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துலாம். இதுக்கு ரசப்பொடி தேவையில்லைங்க. எடுத்து வச்ச அந்த பைனாப்பிள் ஜூஸ், அதாவது கால் லிட்டருங்க, ஒரு கப்பு. இது கூட தண்ணி சேர்க்காம அப்படியே டைரெக்டாக நம்ம அடுப்பில் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பாத்திரம்லாம் உங்களுக்கு வீணாக போய்டும். சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்து வந்ததுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் துவரம்பருப்புன்னு சொன்னேன். இதே மெத்தடில் நீங்கள் பாசிப்பருப்பை ரெண்டு டீஸ்பூனை நல்லா மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சு நல்லா கடைஞ்சி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு கால் லிட்டர் ஆகிடுத்துங்க. மொத்தம் அரை லிட்ரு. இதுக்கும் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். எலுமிச்சை ரசம் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி அதிக அளவுக்கு கொதிக்க விடாமல் அப்படி பால் பொங்குற மாதிரி பொங்குறப்பே நம்ம அடுப்பை நிறுத்திடணுங்க. அடுப்பை நிறுத்திட்டு இதுக்கு அதிக அளவு எலுமிச்சம்பழம் ஜூஸ் வேணால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா நமக்கு அந்த பைனாப்பிள்லேயே கொஞ்சம் இனிப்பு புளிப்பு எல்லாமே இருக்குது. அடுப்பை நிறுத்தியாச்சு. கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. இது கூட ஒன்றரை டீஸ்பூன் நெய்யில் கடுகு ஜீரகம் தாளிச்சாச்சுங்க. அவ்வளோதான். இதுவும் சாப்பாட்டில் நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் மீந்து போயிருந்ததுன்னா அப்படியே ஒரு ஜூஸ் வடிகட்டில் வடிகட்டிட்டு வெந்நீரில் வச்சு சூடு பண்ணி சூடாக குடிச்சு பாருங்கள். மழை காலங்களில் பனி காலங்களில் நம்ம ரசமாகவும் சாப்பிட்லாம், சூப் மாதிரியும் குடிக்கிறதுக்கு இந்த ரெண்டு விதமான ரசம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ரசம் மட்டும் கிடையாதுங்க. நான் மாத்வ மடங்களில் செய்யக்கூடிய தக்காளி போடாத ரசம் அது எப்படி செய்யலான்றத வீடியோ போட்டிருக்கேன். உடுப்பி ஸ்டைலில் ரசம் எப்படி செய்யலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காய ரசம் எப்படி செய்யலாம், கல்யாணங்களில் செய்யக்கூடிய பருப்பு ரசம். அடுத்து பருப்பே போடாமல் மிளகு ஜீரகம் புளித்தண்ணீர் மட்டும் செஞ்சு செய்யக்கூடிய ரசம். அடுத்து பிரசவித்த தாய்மார்களுக்கு தாய்ப்பால் நல்லா சுரக்கிறதுக்கு பூண்டு சேர்த்து ஒரு பருப்பு ரசம். இதெல்லாம் எப்படி செய்யலாங்கிறத ஒரே வீடியோலேயே நாலு விதமான ரசம் வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் தரேன். இந்த ரெண்டு விதமான ரசம், அதாவது எலுமிச்சம்பழ ரசம், பைனாப்பிள் ரசம் ரெண்டுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.